அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அண்மையில் இந்தியாவை சேர்ந்த ஒரு பிரபல்யமான ஒரு சோதிடர் ஒரு ஊடகத்துக்கு பேட்டி அளித்தார். 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி இலங்கை இந்த உலக வரைபடத்தில் இருக்காது, 3 கடலும் ஒண்டிச்சு அப்படியே இந்த நாட்டை மூழ்கடிச்சிருமுன்னு சொல்லி ஒரு தைரியமாக ஒரு ஆணித்தரமாக அழுத்தம் திருத்தமாக ஒரு செய்தியை வெளியிட்டார். இதை சாத்திரத்தை நம்பக்கூடிய ஆட்களுக்கு இது எவ்வளோ பாரதூரமான செய்தி. ஆனால் முஸ்லீம்கள் சாஸ்திரத்தை நம்புறலையே. இஸ்லாத்தில் சாஸ்திரத்தை நம்புறதுக்கு அனுமதியும் இல்லை, பார்க்குறதுக்கு அனுமதியும் இல்லை. நாள், நட்சத்திரம், கிழமை, வாஸ்து, ஜாதகம் இது எது பார்க்குறதுக்கும் இஸ்லாத்தில் அனுமதி இல்லை. இறைவன் படைச்ச எல்லா நாளும் நல்ல நாள் தான். இப்போ இதெல்லாம் பார்க்கலன்னு சொல்லி முஸ்லீம்கள் கெட்டுன்னு வந்து போகையும் இல்லை, நல்லா தான் இருக்காங்க, நல்லா தான் வாழ்கிறாங்க. இதெல்லாம் பார்க்காம ஒரு திருமணம் முடிச்சுட்டு அந்த திருமணம் கலைஞ்சு போகையும் இல்லை, ஒரு தொழில் துருங்கினு சொல்லி அந்த அந்த தொழில் கெட்டு போகையும் இல்லை, ஒரு வீடு கட்டினு சொல்லி அந்த வீடு அதில் ஒரு பாதிப்பு வரையும் இல்லை, நல்லா தான் இருக்காங்க. நம்பக்கூடிய ஆட்களுக்கு உண்மையில் பெரிய ஒரு நிம்மதியற்ற ஒரு செய்தியில் அது. இஸ்லாம் என்றைக்கோ எங்களை இந்த தலையடியிலேருந்து இஸ்லாம் பாதுகாத்துட்டு உண்மையில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நாம் ஒரு முஸ்லீமாக பிறக்க கிடைச்சதை நினைச்சு. சாஸ்திரம் பொய்ன்றது பல தடவைகள் நிரூபிக்கப்பட்டு, ஏன் நம்மட ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கூட அவருக்கு 2 வருஷம் ஒரு ஆட்சி காலம் இருக்கக்குள்ளானே ஒரு சோதிடத்தை நம்பி இப்போ இந்த பாராளுமன்றத்தை கலைச்சி இப்போ ஒரு எலெக்ஷன் வச்சா இன்னும் 5 வருஷம் இருக்கக்கூடிய மாதிரி சந்தர்ப்பம் கிடைக்கும்ன்றதை நம்பி கையில் இருந்ததை 2 வருஷம் விட்டார்கள்வா. இப்போ நடந்திக்கா? அப்போ இப்பண்டாப்பில் அதை விட்டு அவங்க நீங்கிட்டாங்களா? இல்லை. ஆனால் இஸ்லாம் என்றைக்கோ தடுத்துட்டு. இஸ்லாத்தை பொறுத்தவரையில் பல சந்தர்ப்பங்களில் மனிதனுக்கு பெரிய ஆறுதலையும் நம்பிக்கையும் ஊட்டுது. இப்போ அல்லாஹ் சொல்கிறான், நான் நாடுறது அந்த உலகத்தில் நடக்குது, நல்லவோ கொடுதியோ எதாக இருந்தாலும் நடக்கிறது எந்த பொருட்டால் எந்த புறத்தில் இருந்தால் நடக்குன்னு சொல்கிறான். அப்போ நன்மையோ தீமையோ ஒன்று நடக்குன்னு சொன்னால் இப்போ முஸ்லீம்கள் என்ன நம்புவாங்க? அது ஆண்டவன் ஏற்பாடு, அதுதான் நடக்குது, யாராலையும் தடுக்கலான்னு சொல்லி அல்லாவும் சொல்கிறான் தானே. ஒரு மனுஷனுக்கு நாங்கள் கொடுக்க நாடிட்டோம்னு சொன்னால் உலகத்துள்ள அத்தனை அரசர்கள் சேர்ந்தாலும் அதை தடுக்கலா. ஒருவனுக்கு நாங்கள் தடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அத்தனை அரசர்கள் சேர்ந்தாலும் கூட அதை கொடுக்கலா. அப்போ ஒரு மனுஷன் ஒரு கஷ்டத்தில் அம்புட்டவன் என்ன நினைப்பான்? அது அல்லாஹ் நினைக்காத வரையும் நம்மளோட பிரச்சனை தீராது. எத்தனை பேர் உதவிக்கு வந்தாலும் அவன் நாடினா தான் தீரும். அப்போ அவன் அந்த இடத்துல அவன் ஆறுதல் அடைவான். அது மட்டும் இல்லை, அல்லாஹ் சொல்கிறான், நாங்கள் ஒரு மனுஷனுக்கு அவனால் சுமக்க முடியாத ஒரு சுமையை அவனுக்கு சுமத்த மாட்டோம். அது நோயாக இருந்தாலும் சரிதான், அது வறுமையாக இருந்தாலும் சரிதான், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், இது அல்லாஹ் நாம் சுமக்கலாம்ன்றான் நமக்கு அல்லாஹ் சுமத்திருக்கான் என்று சொல்லி ஒரு மனுஷன் உணர்வான்னு சொன்னால் அவன் அதை பற்றி அவடத்தில் அவன் கவலைப்பட மாட்டான். அதை அவன் பொருந்தி கொள்வான். அதை விட எனக்கு இஸ்லாத்தில் பிடிச்ச சில அம்சங்கள், ஒவ்வொரு மார்க்கத்திலையும் வணக்க வழிபாடுன்னு சொல்லி வாழ்க்கைக்கு அப்பால ஒரு ஒரு விஷயம் முன்வைக்கப்பட்டிருக்கும். இப்படித்தான் வணக்கம் உண்டு, அது ஒரு வணக்கமாக கருதப்படும். அது வாழ்க்கை நடைமுறை அறியாது. இஸ்லாத்தை பொறுத்தவரையில் ஒரு மனுஷன் தூங்க போகிறான். அப்போ அவன் தூங்க போகிறான்னு சொன்னால் பல் விளக்கி அவன் கை கால் முகமெல்லாம் கழுவி ஒது எடுத்து தான் அவன் படுக்கணும். இன்றைக்கு வைத்தியர்கள் என்ன சொல்கிறாங்க? நீங்கள் தூங்கும்போது பல்லை விளக்கிட்டு படுங்க, கை காலெல்லாம் நல்லா கழுவிட்டு படுங்க சொல்கிறாங்களா இல்லையா? அப்போ இதை இஸ்லாம் சொல்லுது, இதை நாங்கள் செஞ்சால் இதால் நலவு நமக்கு தானே. அதே நேரம் இது அல்லாஹ்வோட ஒரு கட்டளை இது. அப்போ அதை நிறைவேற்றினா அதுக்கு நன்மையும் கிடைக்குது. அப்போ இது ஒரு வணக்க வழிபாடாக கருதப்படுது, பார்க்கப்படுது. அதே மாதிரி தான் ஒரு ஆள் படுக்கைக்கு போனால் அவரை படுக்க விரிப்பை 3 தரம் உதறி கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லி, 3 தரம் உதறினா அதுக்குள்ள ஒரு விஷ ஜந்து இருந்தால் அதுலேருந்து நம்ம பாதுகாக்கப்படுறோம். ஆனால் அதே நேரம் அது ஆண்டவன் ஒரு கட்டளை இப்படி செய்யுன்னு சொல்லி அதை நாம் எடுத்து செய்யக்குள்ள அது ஒரு வணக்கமாக அங்கே பதிவு செய்யப்படுது. அதுக்கு நன்மையும் கிடைக்குது. அவர் தண்ணி குடிக்கிறான் தான் சரிதான். ஒரு மனுஷன் தண்ணி குடிக்கணும்னு சொன்னால் முதலாவது இஸ்லாம் என்ன சொல்லுது? அந்த தண்ணியை பாரு, அந்த தண்ணி சுத்தமான தண்ணியா, அதுக்குள்ளே என்ன பூச்சி புழு கிடக்கா, தூசி கிடக்கா என்னட்டு பாரு. முதலாவது தண்ணியாண்டு பார்க்கணும், நாம தண்ணியாண்டு பார்க்கணும். பார்த்தா தானே தெரியும். எத்தனை பேர் தண்ணிண்டு என்னத்தையெல்லாம் குடிச்சு மோசம் போய்த்தாங்க, நடக்கலையா அப்படி. அப்போ முதல்ல இஸ்லாம் என்ன சொல்லுது? முதலாவது தண்ணியை பாரு, நீ அதை உற்று நோக்கு, அது அதில் என்ன இருக்குன்னு சொல்லி. ரெண்டாவது அதை மிடர் மிடராக குடி. தண்ணி குடிக்கிற ஒத்த இழுவையில் இழுக்காமல் மிடர் மிடராக குடி. மற்றது நின்று குடிக்க வேணாம், உட்காந்து குடி. அப்போ இன்றைக்கு பாக்கம் தண்ணியை ஒத்த மூச்சில் குடிக்க வேண்டாம்னு சொல்லி இன்றைக்கு வைத்திய உலகம் சொல்லுது, அதில் பாரதூரத்தை சொல்லுது. நின்றுக்கிட்டு குடிக்க வேணாம், நின்றுட்டு குடித்தா இந்த நோய் வரும்னு சொல்லுது. இப்போ இதை இன்றைக்கு இஸ்லாம் சொல்லி இதை போல பேசுகிறதா எவ்வளோ பேசலாம். அந்த அடிப்படையில் நமக்கு தடுக்கப்பட்ட ஒரு விஷயந்தான் இந்த சாஸ்திரம். அதை கொண்டு எவ்வளவு நிம்மதியாக நாம் வாழ்கிறோம்ன்றது அதை ஏற்றுக்கொண்ட மக்களும் அனுபவித்த மக்களுக்கு தான் விளங்குமே தவிர, அதுக்கு அப்பால சாஸ்திரத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள் அப்படியா அப்படியா அப்படியான்னு சொல்லி அவங்க அந்த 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 வாழ்க்கையை பெரிய ஒரு கேள்விக்குறியோட பயந்து பயந்து நடத்துகிறோன்னா பார்க்கும். அந்த நிலை முஸ்லீம்களுக்கு இல்லை. அதை நினைச்சு நான் சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன்.